கிடையாது. அறிவாளி, அறிவில்லாதவர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழகானன்னு சொல்றோம் பாருங்க. அழகு என்னைக்குமே அழியக்கூடியது, அழியாதது முருகப்பெருமானினுடைய அழகு மட்டும்தான். அப்படி எந்த பேதமும் இல்லாமல் எல்லோரும் ஒருத்தரை தேடி வர்றாங்கன்னா அது யாரு? முருகப்பெருமானினுடைய திருவடி தான். அப்படி திருவடியை தேடி வரக்கூடியவர்களினுடைய உள்ளம் தான் செம்மல் உள்ளம் அப்படின்னு நக்கீரதேவநாயனார் பாடுகிறார். சும்மா வந்து இந்த இடத்துல நான் பஸ் ஏறினேன், இங்க கொண்டு வந்து விட்டாங்க, அதனால நான் வந்து இங்க உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. முருகப்பெருமானினுடைய அழைப்பு இருந்தா மட்டும்தான். ஒன்றும் இல்லை, ஒரு விஐபி கல்யாணத்துக்கு போகணும்னாலே பத்திரிக்கை தேவைப்படுது. இந்த நிகழ்ச்சிக்கு உள்ள வரணும்னாலே அம்மா உங்கள்கிட்ட ஏதாவது அழைப்புதல் இருக்கா? ஏன்னா அங்கே வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் இடம் இல்லை. இங்கே வர்றதுக்கே ஒரு அழைப்புதல் தேவைப்படும் பொழுது, இந்த எல்லைக்குள் வருவதற்கே அழைப்புதல் தேவைப்படுகின்ற பொழுது, முருகப்பெருமானினுடைய அருள் எல்லைக்குள் வருவதற்கு அழைப்பு வேணுமா வேண்டாமா? அப்ப நேரடியாக நம்மை அழைத்தவன் யாரு? முருகப்பெருமான் தான். அவன் அழைப்பின் பேரில் தான் இங்கே நாமெல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறோம் அவனுடைய அருளை பெறுவதற்காக. சும்மா சாதாரணமா இந்த திருத்தலத்தை நினைத்து விடக்கூடாது. அதனாலதான் நக்கீரதேவ நாயனார் பாடினார், சேவடி படரும் செம்மல் உள்ளமோடு நலம்புரி கொள்கை புலம்பிரிந்து உறையும் செலவு நீ நயந்தனையாயின் நன்னர் நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப இன்னே பெருதினி. உள்ள மட்டும் இருந்தா போதாது, நலம்புரி கொள்கை அப்படின்னா அடுத்தவர்களுக்கு எந்த இடையூறும் செய்யாத உள்ளமும், அடுத்தவர்களுக்கு நல்லது நினைக்கணுங்கிற உள்ளமும் இருக்கணும், பெருந்தன்மையும் இருக்கணும். அப்படி பெருந்தன்மையோடு இந்த இடத்துக்கு நீ வர்றீன்னா அது உன்னுடைய முயற்சியினால் அல்ல, அது இறைவன் உன்னை அழைத்திருக்கிறான். அதுபோல நீ செய்த முன் வினையினுடைய பயன் இத்தலத்திலே உன்னை இருத்தி இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள் என்று நக்கீரதேவநாயனார் பாடுகிறார். அதனாலதான் முருகப்பெருமான் இத்தர இத்திருத்தலத்திலே எப்படி இருக்கிறான்? கருணை உடையவனாக இருக்கிறான். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு துன்பம்னா நாம யாரை தேடுறோம்? ஆறுதலுக்கு ஒரு ஆள் கிடைக்காதான்னு தேடுறோம். ஆனா ஆறுமுகப்பெருமான் ஆறு முகத்தை வைத்துக்கொண்டு நம்மை நமக்கெல்லாம் ஆறுதலை தந்து கொண்டிருக்கிறான். ஆறு நாளே என்ன? அமைதியின் பொருள். ஆறு, அமைதியா இரு, நான் இருக்கேன். ஆறுனா என்ன பொருள்? அவசரப்படாத, குழந்தை இல்லையா, அமைதியா இரு, நான் அருள் புரிவேன். திருமணமாகலையா, ஆறு, அமைதியா இரு, நான் எல்லாம் பார்த்துக்குவேன், அதற்குரிய காலம் வரும். நோய் தீரணுமா, அமைதியா இரு, நோய் தீர்ப்பதற்கு பவரோக வைத்திய பெருமானாகிய நான் இருக்கிறேன். ஆறு. இல்லை என்னுடைய திருவடி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறியா? ஆறு. எந்த நேரத்தில் உன்னை நான் என்னுடைய திருவடிக்கு அழைக்கணும்னு உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். ஆறு என்று சொல்லி நம்மை ஆற்றுப்படுத்துபவனாக முருகப்பெருமான் இங்கே அற்புதமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் ரொம்ப அழகா முருகப்பெருமானினுடைய இந்த ஆறு முகங்கள் இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயலை, திருவருட்செயலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தினுடைய இருளை எப்படி புற இருளை சூரியன் போக்குகிறதோ அதுபோல அக இருளை போக்குகிறது முருகப்பெருமானினுடைய ஒரு திருமுகம். அதே போல வரம் தருகிறது. நீங்கெல்லாம் எவ்வளவு வரம் கேட்குறீங்க, அந்த வரங்களை எல்லாம் சலிக்காமல் சளைக்காமல் தரக்கூடிய ஒரே வள்ளல் யாருன்னா முருகப்பெருமான் மட்டும்தான்.